நான் சொன்னேன், உனக்கு நேரம் பத்தலப்பா, நேரம் சரியில்லை சார், போகிற இடம் வர இடம் பார்த்து கொஞ்சம் போ, அம்மா போ போ, இருந்தாதான் என்ன நான் உனக்கு காவலாக இருப்பேன்.
ஆ. ம். ம். எனக்கு சாமி. ம்.
ஆனால் உனக்கு உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ.
நீ என்கிட்ட வந்து முன்னால் வந்து அந்த இதை கடிட்டு போன்னு சொல்லி சொன்னேன், நீ வரல இல்லையா?
ஆ. ஆமாம் சாமி. ஆ.
அமாவாசை முடிஞ்சு எத்தனை நாளில் வந்து நீ கீழே விழுந்துட்ட?
ஆ.
அமாவாசை முடிஞ்சு எத்தனை நாள் கழிச்சு விழுந்தீங்கன்னு கேளு.
ஒரு வாரத்தில் விழுந்துட்ட இல்லையா?
ஆ, ஆமாம் சாமி.
மரத்தில் விழுந்து எவ்வளோ பெரிய உயரம், எவ்வளோ உயரம்?
முப்பது அடி உயரம் இருக்கும் சாமி.
முப்பது அடி உயரத்தில் இருந்து பொழைச்சிருக்கிறாருன்னா அதுக்கு நான் தான்ப்பா காப்பாற்றி கொடுத்துருக்குறேன்.
ஆ.
சரியா? கீழே விழுந்து எழுந்து வந்து அங்கே விழுந்த இது த கீழே விழுந்தோன்னே அடுத்த செகண்ட் உட்காந்து என்ன தான் கூப்பிட்டியா, எதாச்சும் கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு வேண்டிட்டு திருப்பி படுத்துக்கிட்டியா இல்லையா?
ஆ. ம்.
அப்போ த கருப்பசாமி நான் உனக்கு இது பண்ணலப்பா, அந்த லைனில் ஒரு மினி ஒன்று சம்மந்தப்பட்டது இருக்குது சரியா?
ஆ. ஆமாம் சாமி. ஆ.
அந்த மரத்துல இருந்து ஒன்றா தான் அதை தான் தட்டி விட்டு போயிடுச்சு, அதுதான் உன்னை தட்டி விட்டு போயிடுச்சு சரியா?
ஆ. கவனிக்கல சாமி, யாரும் சொல்லலை.
உனக்கு தெரியாது சரியா?
ஆ. ஆ.
சரி, இதுக்கு மேலே நான் பாலை வச்சு கொடுத்து காப்பாற்றி கொடுத்து எந்த ஒரு உயிருக்கு சேதாரம் ஆகாமல் நான் ஆறு மாதத்தில் பழையபடி திருப்பி நீ மரம் ஏறுவ, அதுக்கு நான் காப்பாற்றி கொடுக்குறேன் சரியா?
ஆ. ஆ. சரி சாமி. சரி சரி. ஆ. ம்.